மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. கிரிக்கெட் கொண்டாட்டமாக கருதப்படுகின்ற IPL போட்டிகள் இப்பொழுது விறுவிறுப்பான ஒரு சிறப்பான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிற தருணத்தில் குஜராத் டைட்டன்ஸ் இந்த போட்டித் தொடரிலே முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறது புள்ளிப்பட்டியலிலே. இதுவரை நடந்த 8 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 2 போட்டிகள் மாத்திரம் தோல்வி அடைந்து 12 புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் இதுவரை சிறப்பான முறையில் செயல்பட்டிருக்கிறது. 8 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி பெற்று 2 தோல்வி அடங்கலாக 12 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் தசம அடிப்படையில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் இடத்தை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு கிங் கோலி இருக்கின்ற ஒரு அணியாக கருதப்படுகின்ற பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை பொறுத்தவரையில் 9 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகள் மாத்திரம் தோல்வி, 12 புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. நான்காம் இடத்தில் பஞ்சாப் கிங் 9 போட்டிகள் பங்கேற்று 4 போட்டிகளில் தோல்வி, 5 போட்டிகளில் வெற்றி, ஒரு முடிவுகளற்ற போட்டியில் ஒரு புள்ளி வழங்கப்பட்ட 11 புள்ளிகளோடு இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் 9 போட்டிகள் பங்கேற்று 5 போட்டிகளில் வெற்றி, 4 தோல்வி அடங்கலாக 10 புள்ளிகளோடு இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. தொடர்ந்து 4 வெற்றிகளை பதிவு செய்து இந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. லக்னோ சூப்பர் ஜெயந்த் அணியை பொறுத்தவரை 9 போட்டிகளை பங்கேற்று 5 வெற்றி, 4 தோல்விகள் என 10 புள்ளிகளோடு ஆறாம் இடத்தில் இருக்கிறது. ஏழாம் இடத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 9 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது, 5 போட்டிகளில் தோல்வியடைந்திருக்கிறது. ஒரு சமநிலையில் முடிந்த, அதாவது முடிவுகளற்ற போட்டியாக கருதப்பட்டு மழை காரணமாக அந்த போட்டி இடைநிறுத்தப்பட்டது காரணமாக 7 புள்ளிகளோடு ஏழாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மிகவும் சிறப்பான ஒரு அணியாகும். இந்த முறை எப்படியாவது கிண்ணத்தை பெறும் ஒரு அணியாகவும் கருதப்பட்ட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இந்த முறை மிகவும் ஒரு சோகமான ஆண்டாக மாறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிரடி துடுப்பாட்ட வீரர்கள், உலகின் சிறந்த வீரர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஹைதராபாத் அணி 9 போட்டிகளில் பங்கேற்று 3 போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்று 6 போட்டிகள் தோல்வியடைந்து 6 புள்ளிகளோடு 8ஆம் இடத்தில் இருக்கிறது. ஒன்பதாவது இடத்தில் சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல் அணி இதுவரை 9 போட்டிகளில் பங்கிட்டு 2 போட்டிகளில் மாத்திரம் வெற்றி பெற்று 7 போட்டிகளில் தோல்வி, 4 புள்ளிகளோடு ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் வீரர்களுக்கும் மற்றும் ரசிகர்களுக்கும் ஒரு சோகமான ஆண்டாகவும் மாறியிருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருப்பது அனைவராலும் விரும்பப்படும் உலகின் ரசிகர்களை அதிகமாக கொண்டிருக்கின்ற சென்னை சூப்பர் கிங். தோனி தலைமையிலாக பல ஆண்டுகளாக சிறப்பாக செயற்பட்ட வண்ணம் ருத்ராஜ் கேக்வாட்டுக்கு தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டு இப்பொழுது 43 வயதிலும் தன்னுடைய பங்களிப்பு வழங்கி கொண்ட தோனியின் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங் அணி 9 போட்டிகளில் பங்கேற்று 2 போட்டிகள் மாத்திரம் வெற்றி, 7 போட்டிகள் தோல்வி, மொத்தமாக 4 புள்ளிகளோடு இப்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டித் தொடரில் இறுதி இடத்தை பிடித்திருக்கிறது.
மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்தி.